வணக்கம். கடகராசிக்கான 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் கடகராசிக்கு ராகு அஷ்டமத்திலும் கேது ரெண்டாம் இடத்துக்கும் வர்றாங்க. அதனால் உங்களுடைய சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதிலெல்லாம் அனுகூலம் எதிர்பார்க்க முடியாது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் பண வசதி தாராளமாக அமையாது. பணத்தினால பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். பண விஷயங்களை கையாளுறது ரொம்ப கவனமாக கையாளணும் இந்த காலகட்டம் முழுவதும். மனைவியின் ஆதரவும் அரவணைப்பும் மகிழ்ச்சியை தரும். கடன் வாங்கிறது கொடுக்கறது எதாக இருந்தாலும் அனுகூலமாக இருக்காது. சிலர் வீடு, வாகனம், தொழில் சார்ந்து கடன்கள் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு சுப காரியங்கள் பொருட்டு சுப செலவுகள் செய்ய வேண்டி வரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள், ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகிள். சிலர் நகை ஆபரணங்கள் வாங்கி சேமிப்பை அதிகப்படுத்தி மகிழும் நேரம். குடும்ப சூழ்நிலை அனுகூலமாக இருக்க வாய்ப்பில்லை. சயன சுகம், தாம்பத்திய சுகம், சயன சுகத்தில் பிரச்சனைகள் ஏற்படாது. கணவன் மனைவி உறவு பண பிரச்சனைகளால் சிறு சிறு சண்டை சச்சரவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் முன்னேற்றமாக அமைஞ்சாலும் அதற்கான செலவினங்கள் கூடுவதால் மன வருத்தங்களை கொடுக்கும். விவசாயிகளை பொறுத்தவரையிலும் ஆதாயமாக அமையும், நல் விளைச்சலும் கிடைக்கும். சக தொழிலாளிகளின் ஒத்துழைப்பு சந்தோஷத்தை தரும். கலைத்துறையை பொறுத்தவரையிலும் முன்னேற்றமோ பண வரவோ சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை. சிலர் அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுலாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்திகரமாக அமைய வாய்ப்பில்லை. சக தொழிலாளிகளின் ஒத்துழைப்பும் மேல் அதிகாரிகளின் ஆதரவும் இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். வீடு மனை வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். பெரிய செலவுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சிலர் வீடு பராமரிப்பு செலவுகளை செய்ய நேரிடும். மனை வாங்க விற்க யோகமான காலகட்டம். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல் முன்னேற்றமும் சிறப்பான லாபங்களும் கிடைக்கப் பெறுவார்கள். வாகனம் வாங்க விற்க அனுகூலமான காலம் இது. பழைய வாகனம் வச்சிருக்கவங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் கூடும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி விபத்தில்லா காலகட்டம். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மருந்து மாத்திரை செலவுலாம் குறையும். மருத்துவமனை செலவுகள் இருக்காது. பிரயாணங்கள் சிலர் லாங் ட்ராவல்லாம் பண்ணுவாங்க. பிரயாணங்களால் அனுகூலமும் சந்தோஷமும் எதிர்பார்க்கலாம். படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கல்வி சம்பந்தமாக வெளியூர் இல்லை வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ படிப்பு மருத்துவம் சம்பந்தமாக படிக்கிறவங்களுக்கு சிறப்பான அனுகூலமான வேலைகள் அமைய வாய்ப்புள்ளது. பள்ளி கல்லூரிகள் சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படும். கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுகள்னால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. வர வேண்டிய பணம் கைக்கு வர்றதுக்கு காலதாமதம் ஏற்படும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை அவ்வப்போது சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். மனைவி வழியிலும் நண்பர்கள் வழியிலும் ஆதரவு, அனுகூலம் மற்றும் தக்க சமயத்தில் பண உதவிகள் கிடைக்கும். புதுசாக கல்யாணம் ஆனவங்க பிரச்சனையின் காரணமாக தனி குடித்தனம் செல்லும் சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கான பரிகாரம் அரச மரத்து விநாயகரை சூரிய உதயத்திலோ யமகண்ட நேரத்திலோ தீபமேற்றி வழிபாடு செய்து வலம் வர சிறக்கும். அரிசி மாவும் வெல்லமும் கலந்து அரச மரத்தடிக்கு கீழே இருக்கிற எறும்புக்கு ஜீவராசிகளுக்கு தீனியாக போடுறது மேலும் சிறப்புறும். சென்னை, காஞ்சிபுரம் இந்த சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு காஞ்சிபுரத்தில் இருக்க சித்திரகுப்தரை வழிபட்டாலும் சிறப்புறும். நன்றி, வணக்கம்.